பெப்ஸி படைப்பாளிகளோட பிரச்சனை பெரும் சூறாவளியை அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து ஸ்ட்ரைக்னு அறிவிச்ச தொழிலாளர் சங்கம் அதுல உறுதியாவும் நின்னுடுச்சு. இந்த பக்கம் விஷால் தலைமையிலான தயாரிப்பாளர் சங்கமும் பார்க்கலாம் ஒரு கைன்னு முடிவெடுத்துடுச்சு. இதையடுத்து விஷாலோட துப்பறிவாளன் மற்றும் உதயநிதி ஸ்டாலின், விஜய் ஆண்டனி, சசிகுமார், ஆர்.கே.சுரேஷ், அரவிந்த்சாமி ஆகியோர் நடிக்கிற படங்களோட ஷூட்டிங் பெப்சி அமைப்பை சேர்ந்த ஊழியர்களோட துணையோட நடந்துட்டு இருக்கு. ஆனா ரஜினியோட காலா படம், விஜயோட மெர்சல் படத்தோட ஷூட்டிங் மட்டும் நிறுத்தப்பட்டிருக்கு. இத்தனைக்கும் நான் தயாரிப்பாளர் பக்கம் தானு அறிவிச்சிருந்தாரு பா.ரஞ்சித். இந்த அறிவிப்புக்கு பிறகும் எந்தவித தயக்கமும் இல்லாம நடைபெற வேண்டிய காலா படப்பிடிப்பு ஏன் நடக்கல? ரஜினி தான் காரணமாம். தொழிலாளர்களுக்கு எதிராக முடிவெடுத்தா நாளைக்கு நான் தொழிலாளர்களோட தோழன்னு சொல்லிக்க முடியாது. அதுக்காக அவங்களோட முரட்டு போக்கையும் முன்கோபம் வர வைக்கிற சம்பவங்களையும் ஒப்புக்கொள்ள முடியாது. வேற வழி, ரஜினிக்கே உரிய சைலண்ட் வைத்தியம் தான் அரங்கேறி இருக்கு. ஒரு விஷயத்த சும்மா ஆற போட்டாலே அது தானா சரியாகிடுங்கிறாங்க சன்னியாசிகள். ரஜினி ஒரு காவி கட்டாத சன்னியாசிங்கிறது நாம பல முறை உணர்ந்த விஷயமாச்சே.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.